அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டவை என்ற பகுதியில் தேர்வர் ஒருவர் ஒரு சில வினாக்களை வந்து அனுப்பி விடை கேட்டிருக்கிறாங்க. அதற்குரிய விடையை வந்து இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். இப்போ இந்த நீங்கள் கேட்டவை என்ற பகுதி எதற்காக அப்படின்னா, உங்களுக்கு விடை தெரியாத கணக்குகள் ஏதேனும் இருந்தால் இங்கே குறிப்பிட்டிருக்கக்கூடிய WhatsApp number eight zero one five one one eight zero nine ஃபோருக்கு அந்த வினாவை அனுப்புனீங்க அப்படின்னா அதற்குரிய விடையை வந்து நீங்கள் வீடியோ வடிவில் வந்து பெறலாம். உங்களுடைய சந்தேகங்களை வந்து தீர்த்து கொள்ள உதவும் ஒரு பகுதி தான் வந்து நீங்கள் கேட்டவை. அது மட்டும் இல்லாமல் இந்த சேனலில் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி, போலீஸு, Nmms மற்றும் பல்வேறு விதமான போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான மேக்ஸு, Aptitude, ரீசனிங் வீடியோக்கள் வந்து இருக்குது. வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். தேர்வில் வெற்றியடைய வாழ்த்துக்கள். இப்போ இந்த தேர்வர் அனுப்பியிருக்கக்கூடிய வினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சொல் காணாமல் ஒரு தொடர் வழங்கப்படுகிறது. கொடுக்கப்பட்டவற்றிலிருந்து சரியான மாற்றீட்டை தேர்வு செய்து தொடரை முடிக்கவும். அதாவது ஒன்றும் இல்லை, விடுபட்ட எண்ணை காணவும். அதான் வந்து கொஸ்டின். இதை வந்து தமிழில் வந்து அவங்க டிரான்ஸ்லேஷன் வந்து அந்த மாதிரி செஞ்சுருக்கிறாங்க. இப்போ ஒன்பது ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒன்று பதினெட்டு நூற்றி இருபத்தி ஒன்று இருபத்தி ஏழு கொஸ்டின் மார்க் இப்படி வருது. இப்போ ஆக்சுவலாக வந்து இதை வந்து ரெண்டு தொடராக எடுத்துக்கலாம். ஸோ ஒன்பது ஒன்று ஆல்டர்னேட் சீரியஸ், ஒன்பது ஒன்று பதினெட்டு ஒன்று இருபத்தி ஏழு ஒன்று, ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு இப்படி போயிட்டே இருக்குது. அது ஒரு தொடர். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒன்று நூற்றி இருபத்தி ஒன்று, அதுக்கப்புறம் வந்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய கொஸ்டின் மார்க். சரியா? ரைட். இப்போ ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒன்று பதினொன்னால் டிவைட் பண்ணுங்கள். ஸோ பதினொன்றில் டிவைட் பண்ணிங்கன்னா ஓர் பதினொன்று பதினொன்று பதிமூணில் பதினொன்று போச்சுன்னா ரெண்டு, இருபத்தி மூணு, ஈர் பதினொன்று இருபத்தி ரெண்டு. ஓகேவா? மீதி ஒன்று பதினொன்று, ஓர் பதினொன்று பதினொன்று. அப்போ ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒன்று பதினொன்றால் வகுத்தீங்கன்னா நூற்றி இருபத்தொன்று கிடைக்குது. சரி, அப்போ நூற்றி இருபத்தி ஒன்று பதினொன்றால் வகுக்கணும் அடுத்தது. அப்போ நூற்றி இருபத்தொன்று பதினொன்றால் வகுத்தீங்கன்னா பதினொன்று. ஸோ அப்போ இதுக்கு வந்து ஆன்சர் வந்து பதினொன்று. ஓகேங்களா? ரைட். அடுத்தது, ஒரு குறிப்பிட்ட குறியீடு மொழியில் கம்ப்யூட்டர் என்பது ஆர்எஃப்யூ விக்யூஎன்பிசி என எழுதப்பட்டுள்ளது. அந்த குறியீட்டில் மெடிசன் எவ்வாறு எழுதப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ இந்த கம்ப்யூட்டர் அப்படின்றத பாருங்க. கம்ப்யூட்டர்ன்றதுல இந்த ஃபஸ்ட்டு லெட்டரும் லாஸ்ட் லெட்டரும் வந்து மாற்றிருக்கிறாங்க. இந்த ஆர் வந்து இங்கே வருது, அதுக்கப்புறம் வந்து சி வந்து இங்கே வருது. ஓகேவா? First letter last letter interchange பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தது இங்கேருந்து ஆரம்பிச்சுக்கிறாங்க. இக்கு அடுத்த லெட்டர் என்னது? எஃப். டிக்கு அடுத்த லெட்டர் என்னது? யூ. ஓக்கு அடுத்த லெட்டர் என்னது? வி.
சாரி இது வந்து யூ இல்லையா, கம்ப்யூட்டர் அப்படின்றது வந்து யூ. சரி, யூக்கு அடுத்த லெட்டர் என்னது? வி. பிக்கு அடுத்த லெட்டர் என்னது? கியூ. எம்முக்கு அடுத்த லெட்டர் என்னது? என்னு. ஓக்கு அடுத்த லெட்டர் என்னது? பி. ஓகேவா? ஸோ அப்போ இந்த டைரக்ஷனில் அடுத்த லெட்டர் எழுதியிருக்கிறாங்க. அப்போ இதே கான்செப்ட் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா மெடிசன், எம்இடிஐ சிஐஎன்இ. சரி, இந்த ஃபஸ்ட் லெட்டரும் லாஸ்ட் லெட்டரும் இன்டர்சேஞ்ச் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு இ வரணும், லாஸ்ட்டில் வந்து எம் வரணும். இப்போ இந்த டைரக்ஷன் எடுத்துக்கோங்க. என்னுக்கு அடுத்த லெட்டர் வந்து ஓ, ஐக்கு அடுத்த லெட்டர் வந்து ஜே, சிக்கு அடுத்த லெட்டர் வந்து டி, ஐக்கு அடுத்த லெட்டர் வந்து ஜே, டிக்கு அடுத்தது இ, இக்கு அடுத்தது எஃப். அப்போ இஓஜே டிஎஃப் இஎஃப்எம். அப்போ செகண்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். அடுத்தது ஒரு தொடர் கொடுக்கப்பட்டுள்ளது, ஒரு எண் காணவில்லை. கொடுக்கப்பட்டவற்றிலிருந்து சரியான மாற்றீட்டை தேர்வு செய்து தொடரை முடிக்கவும். நூறு, நூறுக்கு அப்புறம் ஐம்பது, அதாவது நூறில் பாதி ஐம்பது, அதுக்கப்புறம் ரெண்டை கூட்டினா ஐம்பத்தி ரெண்டு. அடுத்தது இந்த கான்செப்ட்லாம் பயன்படுத்துகிறாங்க. அதாவது ரெண்டால் வகுக்கிறாங்க, ரெண்டை கூட்டுறாங்க. அப்போ ஐம்பத்தி ரெண்டை ரெண்டால் வகுத்தீங்கன்னா இருபத்தாறு, இருபத்தாறு ரெண்டை கூட்டினா இருபத்தெட்டு. அப்போ இருபத்தெட்டில் பாதி ரெண்டால் வகுக்கணும் இல்லையா? ஸோ அப்போ பதினாலு, பதினாலு கூட ரெண்டை கூட்டினா பதினாறு, பதினாறில் பாதி எட்டு, இந்த மாதிரி போயிட்டே இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த கான்செப்ட் வந்து இங்கே கொடுத்துருக்குறேன். ரெண்டால் வகுக்கிறோம், ரெண்டை கூட்டுறோம், இதை வந்து ரிப்பீட் பண்ணுறீங்க, அவ்வளோதான். சரியா? அடுத்தது நம்பர் மேட்ரிக்ஸ் வந்து ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கிறாங்க. அதாவது வந்து பதினாலு பதினாறு பன்னெண்டு நாலு அஞ்சு ஆறு எழுநூற்றி எண்பத்தி நாலு ஆயிரத்தி இரநூத்தி எண்பது கொஸ்டின் மார்க். இப்போ இந்த மாதிரியான கொஸ்டின்ஸுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஒரு லாஜிக், அதை நாம் தான் கண்டுபிடிக்கணும். இப்போ அந்த பதினாலு நாலு எழுநூற்றி எண்பத்தி நாலு இந்த மூணுத்துக்கு ஏதாவது ஒரு லாஜிக் வருதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சாரி, பதினாலை ஸ்கொயர் பண்ணால் என்ன வருது? நூற்றி தொண்ணூற்றி ஆறு. ஓகேவா? பதினாலு ஸ்கொயர் பண்ணால் நூற்றி தொண்ணூற்றி ஆறு. அதை வந்து நாலால் பெருக்குங்க, இங்கே இருக்கக்கூடிய நாலால் பெருக்குங்க. ஸோ அப்போ நாலாறு இருபத்தி நாலு, மீதி ரெண்டு, நாலு முப்பத்தாறு ரெண்டும் முப்பத்தி எட்டு, நாலும் நாலும் ஒன்றும் ஏழு, நாலும் நாலு, நாலு மூணு ஏழு. ஸோ அப்போ மொதல் நம்பரை ஸ்கொயர் பண்ணி ரெண்டாவது நம்பரால் பெருக்கிறாங்க அப்படின்னா பதினாலு ஸ்கொயர் பண்ணி நாலால் பெருக்கிறாங்க அப்படின்னா எழுநூற்றி எண்பத்தி நாலு வருது. ஓகேவா? அப்போ செகண்ட் காலம் எடுத்துக்கிறோம். செகண்ட் காலம் என்ன செய்யணும்? பதினாறை ஸ்கொயர் பண்ணி அஞ்சால் பெருக்கணும். ஓகேவா? ஸோ பதினாறு ஸ்கொயர் பண்ணால் இரநூத்தம்பத்தாறு, இரநூத்தம்பத்தாறு அஞ்சால் பெருக்குனீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி எண்பது.
அப்போ நமக்கு லாஸ்ட்டு காலம் என்ன வரணும் அப்படின்னா பன்னெண்டை ஸ்கொயர் பண்ணி ஆறால் பெருக்கணும். ஸோ பன்னெண்டு ஸ்கொயர் வந்து நூற்றி நாற்பத்தி நாலு. நூற்றி நாற்பத்தி நாலு ஆறால் பெருக்கணும்னா ஆறு நான்கு இருபத்தி நாலு, மீதி ரெண்டு, ஆறு நான்கு இருபத்தி நாலு ரெண்டும் இருபத்தி ஆறு, மீதி ரெண்டு, ஆறு ஒன்று ஆறு, ஆறு ரெண்டு எட்டு. ஸோ அப்போ எட்நூற்றி அறுபத்தி நாலு தான் ஆன்சர். ஓகேங்களா? ரைட். ஸோ இதுபோல் உங்களுக்கு விடை தெரியாத கணக்குகள் ஏதேனும் இருந்தால் இங்கே குறிப்பிட்டிருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு அந்த வினாவை அனுப்பி அதற்குரிய விடையை வந்து நீங்கள் வீடியோ வடிவில் வந்து பெறலாம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.